நவலா ஊராட்சி மன்ற தலைவி சரஸ்வதியை கணக்கு வழக்கு கேட்டதற்காக ஊராட்சி செயலர் மற்றும் வரி தண்டலர் சாதி ரீதியில் பேசி அடிக்க முற்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் நவலா ஊராட்சி மன்ற தலைவியாக பட்டியலினத்தைச் சேர்ந்த சரஸ்வதி குமார் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவி சரஸ்வதி பட்டியலினத்தை சார்ந்தவர் என்பதன் காரணமாக ஊராட்சி நிர்வாகத்தில் வரி தண்டலர் மற்றும் ஊராட்சி செயலாளர் ஆகியோர் தொடர்ச்சியாக சாதி ரீதியில் ஊராட்சி மன்ற தலைவி சரஸ்வதி குமாரை புறக்கணிப்பதோடு சாதி ரீதியிலான தீண்டாமைக்குரிய வார்த்தைகளால் தொடர்ச்சியாக அவமதித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான செலவினங்கள் குறித்து சரஸ்வதி கணக்கு ஆவணங்களை கேட்டால் சாதி ரீதியில் பேசுவதோடு ஊராட்சி மன்ற அலுவலகத்திலேயே தன்னை அடிக்க முற்படுவதாகவும் கண்ணீர் மல்க அழுது வேதனை தெரிவித்துள்ளார்.
என்னை வந்து ரொம்ப ஜாதி ரீதியாக ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாரு இவர். வாசுன்றவரும் கிளர்க்கு வரி தண்டலரும் சேர்ந்து ரெண்டு பேரை தான் ஆண்கள். நான் ஒண்டி என்ன பண்ணுவேன்,
இவன் என் மனைவி என்கிட்ட சொல்றப்ப எனக்கு கேட்க முடியல, எவ்வளவு அசிங்கம் இருக்குமா?
நான் ஒண்டி என்ன பண்ணுவேன்? என்னை ரொம்ப சித்திரவதைப்படுத்துறாங்க. ஏற்கனவே ரொம்ப பிரச்சனையில தான் இருந்தேன் நான். இந்த பிரச்சனையிலேயே என்னால் சமாளிக்கவே முடியல. கோர்ட்டு கேஸுன்னு தான் போயிட்டு இருக்கேனே தவிர மக்களுக்கு என்னால் நிறைய ஃபுல்ஃபில்லாக வேலை செய்ய முடியல. ஜாதி ரீதியாக என்னை இன்சல்ட் பண்ணுறாரு அவர் கிளர்க்கு. அதையும் நான் தேர்தல் ஆணையத்துக்காக வச்சுட்டேன், முதல்வர் ஐயாவுக்கும் வச்சுட்டேன், அரசு அதிகாரி கலெக்டருக்கு, திட்ட இயக்குனர், வீடியோ எல்லாருக்குமே வச்சேன். என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாருன்னு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த பத்திரிகையாளராவது எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆஃபீஸில் யாருமே வேலைக்கு வரதில்லை. ஒரு காவா வர்றவங்க கூட எனக்கு மரியாதை கொடுக்கறதில்ல.
தலைவருக்கு ஒரு மரியாதையே இல்லை.
ஆயுத பூஜை போட்டாங்க ஜாதி ரீதியாக தான் என்னை கேவலப்படுத்தி என்னை ஒதுக்கிட்டு தான் ஆயுத பூஜை போட்டாங்க. இது த கிளர்க்கு தான் ஒரு லட்ச ரூபாய் காசு கொடுத்து நான் காசு தரேன் ஆயுத பூஜை போடுங்க அப்படின்னு சொல்லி அவரு தான் அவரு தான் எங்கள் தலைவராக இருக்கணுன்ற மாதிரி பண்ணுறாரு. நான் கேட்டது பில்லு, இங்கே பாருங்க, பில்லு இருக்கா பாருங்க. வெறும் வவுச்சரு இல்லை, பில்லோட கேட்டேன் நான். எதனா பில்லு இருக்கா பாருங்க. ஒரு தலைவருக்கு வவுச்சர் கேட்கறதுக்கு உரிமை இல்லையா? இதை கேட்டாதான் அடிக்கிறதுக்கு வராரு. இது வெறும் பில்லு மட்டும், இது மட்டும்தான். பில்லு எதனா இருக்கா பாருங்க.